பாருங்கள், சுத்தமாக அடியும் பிடிக்கல. பாருங்கள், சுத்தமாக அடியும் பிடிக்கல. நம்ம ஊற்றின தண்ணி எல்லாமே கரெக்டாக இருக்குது. நல்லா சாஃப்டாகவும் நல்லா வெந்திருக்கு. இன்றைக்கி நம்ம பிரியாணி செய்கிறதுல நிறைய மசாலாலாம் எதுவுமே செய்யாமல், அதாவது நிறைய மசாலாவே எதுவுமே சேர்க்காம செய்ய போகிறோம். ரொம்ப வித்தியாசமாகவே இருக்கும். எப்பயுமே நம்ம வெஜிடபிள்ஸ் மட்டும்தான் சேர்த்து நம்ம செஞ்சு கொடுக்கணுன்றதெல்லாம் கிடையாது. இதே மாதிரி நான் சொல்கிற மாதிரி நான் செஞ்சு நம்ம வீடியோக்குள்ளே போய் நான் என்னென்னலாம் சொல்கிறேன் அப்படிங்கிறத நீங்கள் ஸ்டெப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி செய்யுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க இப்போ போய் வீடியோக்குள்ளே எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். நம்மளுடைய வெப்சைட் வாட்ஸ்அப்பில் மசாலா பொடிகள் எல்லாம் வாங்குறவங்களுக்கு அறநூறுவாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு ஃபைவ் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டும், ஆயிரம் ரூபாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு டென் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டும், ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டும் விஜயதசமி ஆயுத பூஜை வரைக்கும் உங்களுக்கு இருக்குது. அதனால நீங்கள் வேணுன்றவங்க வாங்கிக்கோங்க. இன்றைக்கி நான் என்ன பண்ண போகிறேன்னா ஒரு புலாவ் தான் செய்ய போகிறோம். இந்த மீல் மேக்கர் எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு வரும். இதை சுடுதண்ணியில் போட்டு நல்லா உப்பு கொஞ்சம் போட்டு நல்லா கொதிக்க வச்சு நல்லா தண்ணியில் ரெண்டு வாட்டி அலசி எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி பட்டர் பீன்ஸும் ஒரு நூறு கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதையும் குக்கரில் வச்சு ஒரு விசில் வச்சு எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து முந்நூறு கிராம் அளவுக்கு பாஸ்மதி அரிசி எடுத்து அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கோம். இப்போது இதுக்கு ஒரு மசால் ரெடி பண்ணணும். அதுக்கு வந்து என்ன பண்ணலாம், ஒரு டம்ளர் அப்படிங்கிறதுனால நான் வந்து இந்த அளவுக்கு, அதாவது பெரிய பல்லாக இருக்கிறதுனால எட்டு பல் பூண்டு அளவுக்கு எடுத்துக்கிறேன். இதையும் போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு இஞ்சி வந்து ரெண்டு இன்ச் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். இதுலேயே கொஞ்சமாக புதினா இலை சேர்த்துக்குவோம். இதுலேயே கொஞ்சமாக மல்லி இலையும் சேர்த்துக்குவோம். காரத்துக்கு பச்சை மிளகா ஒன்று சேர்த்துக்கலாம். அதில் தயிர் மட்டும் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இந்த சார்லேயே நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து நான் பட்டை கிராம்பு எல்லாம் போட போகிறதில்ல. நான் கரம் மசால் பொடி வச்சுருக்கேன் அப்படிங்கிறனால கரம் மசால் பொடி மட்டும் நம்ம அதை சேர்த்துக்கலாம். இதில் ஒரு டேபிள் ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து நெய் சேர்த்துருக்கோம். இதே ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடலை எண்ணெய் ஊற்றிக்கலாம். பாருங்கள், இதுக்கு நம்ம என்னென்னலாம் போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டுக்கோங்க. ஒரே ஒரு அன்னாச்சி முக்கு, கல்பாசி ஒரு சின்ன பீஸு, பிரியாணி இலை ஒரு பாதி அளவுக்கு, ஒரே ஒரு ஏலக்காய், அதுக்கப்புறம் மூணு கிராம்பு. இது மட்டும் போட்டிங்கனாலே போதும், ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப மசாலாலாம் போடணும்னு அவசியம் இல்லை. இதில் ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் போட்டுடலாம். பாருங்கள், இதுலேயே நம்ம கொஞ்சம் புதினா இலையும் போட்டுக்கலாம். இதுலேயே மல்லி இலையும் போட்டுக்கலாம். எல்லாமே போட்டு நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கட்டும். இதில் வந்து நான் ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம்.
இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். காரத்துக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கலருக்காக காஷ்மீரி சில்லி ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். காரத்துக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். இந்த வெஜிடபிள் ரைஸ்க்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துடலாம். இந்த தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கட்டும். பாருங்க, இந்த அளவுக்கு மட்டும் கரம் மசால் பொடி சேர்த்தா போதும், ரொம்ப சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது. பாருங்க, இப்போ வந்து இந்த விழுது அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த விழுதையும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் போட்டு வதக்கிக்கலாம். பாருங்க, இஞ்சி இஞ்சி பூண்டோட பச்சை மணம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். பாருங்க, இதில் வந்து ஒரே ஒரு கேரட்டு, அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு பீன்ஸ் மட்டும் நான் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதுலேயே இந்த மீல் மேக்கர் எடுத்து வச்சுருந்தேன் இல்லையா, இதையும் சேர்த்துக்குவோம். பாருங்க, இதில் வந்து நூறு கிராம் அளவுக்கு பட்டர் பீன்ஸ் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு பட்டர் பீன்ஸ் இல்லைன்னா நீங்கள் மூக்கு கடலை இருந்தால், அதாவது சுண்டக்கடலை இருந்ததுன்னா கூட நீங்கள் ஊற வச்ச கடலையை இதில் சேர்த்துக்கலாம். நல்ல டேஸ்ட் கொடுக்கும். இதெல்லாம் நம்மளுடைய விருப்பம் தான். இல்லைன்னா இதில் வேர்க்கடலை கூட சேர்த்துக்கலாம். பச்சை வேர்க்கடலையை நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் இதில் சேர்த்துக்குங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த டைமில் நம்ம என்ன பண்ணலாம், ஊற வச்சு வச்சுருக்க பாஸ்மதி அரிசியை எடுத்துக்கலாம். இது முந்நூறு கிராம் அளவுக்கு இந்த அரிசி, அதாவது டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு வந்திருக்கு. இதையும் போட்டு நல்லா ஒரு பரட்டு மட்டும் பிரட்டிக்கலாம். ரொம்ப நேரம் போட்டு நம்ம கலந்து விடணும்னு அவசியம் இல்லை. இந்த அளவுக்கு கலந்து விட்டிங்கன்னா போதும். ஒரு டம்ளருக்கு ஒன்றே கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கணும். ஒரு டம்ளருக்கு ஒன்றே கால் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டா போதும். இப்போ நம்ம அந்த மீல் மேக்கர் சேர்த்துருக்கோம் அப்படிங்கிறதுனால ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தண்ணியை நம்ம இதில் சேர்த்துக்கலாம் எக்ஸ்ட்ரா. குக்கர் மூடியை மூடி வச்சுருவோம். பாருங்கள், வெயிட் போட்டுட்டு ரெண்டு விசில் வந்த உடனே நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு ரெண்டு நிமிஷம் ஸ்லோ பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், இதை எடுத்து பார்க்கலாம். ஸ்டீம்லாம் போயிடுச்சு.
பாருங்கள், சூப்பராக நல்லா வந்திருக்கு. இந்த மாதிரி இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப அதாவது பிள்ளைங்களுக்கெல்லாம் கட்டி கொடுக்குற மாதிரி இருந்தால் லஞ்ச் பாக்ஸுக்கெலாம் இந்த மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு மத்தியானம் சாப்பிடும் போது நல்லாயிருக்கும். இல்லை ரொம்ப ட்ரையாக இருந்ததுனாலும் பிள்ளைங்க சாப்பிடும் போது அது ரொம்ப ட்ரை ஆகி நல்லா இல்லாமல் போயிடும். அதனால் இந்த அளவுக்கே நீங்கள் தண்ணி ஊற்றுங்க, ரொம்ப நல்லா வந்திருக்கு பாருங்கள். பாருங்கள், சுத்தமாக அடியும் பிடிக்கல பாருங்கள், சுத்தமாக அடியும் பிடிக்கல. நம்ம ஊற்றின தண்ணி எல்லாமே கரெக்டாக இருக்குது. நல்லா சாஃப்டாகவும் நல்லா வெந்திருக்கு. இதுக்கு வந்து நிறைய மசாலாலாம் போடணுன்னே அவசியம் இல்லை. நான் எந்த மாதிரி சொல்லியிருக்கனோ நீங்கள் அப்படியே நீங்கள் செஞ்சீங்கன்னு வைங்க. உங்களுக்கு கரம் மசாலா பொடி இல்லைன்னா மட்டும் நீங்கள் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சி மொக்கை நீங்கள் வந்து இந்த மசாலா அரைக்கும் போதே போட்டுட்டு நீங்கள் அரைச்சி நீங்கள் செஞ்சுருங்க. உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ்க்காக இருந்தாலும் சரி, ட்ராவல்க்காக இருந்தாலும் சரி, இதே மாதிரி செஞ்சு கொடுங்க. ரொம்ப நல்லா இருக்குன்னு உங்களை வந்து பாராட்டுவாங்க. அந்த அளவுக்கு நல்லா ஜம்முன்னு இருக்கும். உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டு அவங்களுக்குலாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.